ஓம் சீதலயத்தும் ஜெகன்மாதா சீதலயத்தும் ஜெகத்பிதா சீதலயத்தும் ஜெகத்தாத்ரே ஓம் சீதலாகி நமோ நமக. ஸ்ரீ வாராகி வள்ளி தேவதலயத்தும் ஜெகன்மாதா சீதலயத்தும் ஜெகத்பிதா.
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. நேற்றுக்கு டிராமா ரொம்ப சூப்பராக போச்சு. மகாபாரதத்தில் மங்காத்தா. மறுபடியும் அடுத்த மாதம் ரெண்டு ஷோ இருக்குது. டேட்டை முன்னாடியே நான் சொல்கிறேன். இந்த வாரம் வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி சொல்லிட்டேன். அது திங்கக்கிழமை தான் இந்த வாரம் ஆரம்ப நாள். போன வாரமே ரெண்டு மூணு நாள் லீவு அதெல்லாம் வந்தது. அது மிலாடி நபி, அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் விட்டாக்க அந்த சனி ஞாயிறு. அதனால் திங்கக்கிழமை லீவு போட்டால் நாலு நாள் லீவு. ஆனால் நாலு நாள் லீவ் ஆகிடும் சில சமயம். அந்த மாதிரி ஒரு நாள் லீவ் போட்டால் கூட லீவு நாலு நாள் போட்ட மாதிரி கூட வந்துடும். அது மாதிரி சில பேருக்கு சில பேருக்கு இப்படி அந்த மாதிரிலாம் ஒரு போன வாரம் போய் இந்த வாரம் ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி திரைப்பார்வை, திரைப்பயணம் எப்படி வேணால் சொல்லலாம். என்னுடைய திரைப்பயணத்தில் வேகம், அது வந்து என் கம்பெனி பேரில் எடுக்கப்பட்ட படம். இது வந்து வித்தியாசமான ஒரு அனுபவம் எனக்கு. ஆக்சுவலாக வந்து என்னுடைய பையன் அஸ்வின் சேகர் வந்து அவன் டென்த்து ஸ்டாண்டர்டு படிக்கும்போதே அப்பா நான் நடிக்கணும் நடிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவான். என் டிவி சீரியல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கான். ஸ்டேஜ் பிள்ளையில் பெரிய தம்பியில் ஒரு சின்ன தம்பி மாதிரி அவனே கூட வருவான். அதெல்லாம் பண்ணியிருக்கான். டெலிவிஷன் தனித்தனி சிங்கிள் எபிசோட் பண்ணும்போது இம்பார்ட்டண்ட் கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்கான். தமிழ் படிக்க மாட்டான் அப்போல்லாம் சின்ன வயசில். ஆனால் ஒரு தடவை சொன்னால் அதை கேட்டுட்டு ஒரே டேக்கில் ஓகே பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு பேசிக் டேலண்ட் உண்டு. அப்புறம் தமிழ் கற்றுக் கொடுத்தேன் வாத்தியார் வச்சு. ஏன்னா இருமொழி கொள்கையெல்லாம் இருக்கக்கூடாது, நமக்கு மும்மொழி கொள்கை தேவை அப்படின்னு. அவன் ஹிந்தி பேசுவான் நல்லா, ஹிந்தி இல்லை பாடுறது கான்வர்சேஷன் எல்லாமே உண்டு. நமக்கு தான் ஹிந்தி தெரியாது போங்கோ அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கும். அது ஒரு இழப்பு தான். அடுத்தது எனக்கு வந்து என்னுடைய ட்ராமாவை வந்து மிஸ்டர் குமரவேல் அப்படின்னு ஒருத்தர் தொடர்ந்து என் ட்ராமா பார்த்துட்டு இருப்பார். சென்டர் சீட்டில் உட்காருவார். கரெக்டாக இன்டர்வல் டயத்தில் ஃபோன் எடுத்துகிட்டு போவார். ஃபோன் பேசிட்டு வந்து உட்காருவார். ட்ராமா முடிஞ்சு அப்படின்ட்டு போயிடுவார். ஆனால் அது என்ன அது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஷோ ஆயிரத்தி ஐநூறு ஷோ வரைக்கும் பார்த்துட்டே இருக்கேன் அவரை.
அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு அவரை கொஞ்சம் உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் வரலைங்கிறார். இல்லை இல்லை நான் கூப்பிட்டேன்னு கூப்பிடுங்க அப்படின்னு. அப்புறம் அவராக கூப்பிட்டாருன்னு கேட்டாரா? ஆமான்னொன்னே அவரே உள்ளே வந்தார். வந்தோடனே, சார் SVeShekar, என்ன நீங்கள் தொடர்ந்து ட்ராமாக்கு வரீங்க, என்ன என் ட்ராமா புரியலையா, இல்லை என்றைக்காவது நல்லா போடுவாங்களான்னு பார்க்க வந்திருக்கீங்களான்னு. இல்லை சார், நான் ஒரு பிஸ்னஸ் மேன், எனக்கு வாரம் முழுக்க அவ்வளோ டென்ஷன். அந்த வார கடைசியில் உங்கள் ட்ராமா பார்த்தீங்கன்னா அந்த வாரம் முழுக்க சார்ஜ் ஆகிடும், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அந்த ட்ராமா பார்க்குறது அப்படின்னு சொல்லி அது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூவாயிரம் ஷோ வரைக்கும் பார்த்துருப்பார். வருவார், ட்ராமா பார்ப்பார். அவர் அப்புறம் ஃப்ரெண்டானார். ஃபாரின் போனால் என்னை கூட்டின்னு போவார், வெளியூரில் ஃபங்க்ஷன்னா கூட்டின்னு போவார். ஒரு ஒரு ஓன் பிரதர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு எதுவாக இருந்தாலும் நம்மளை கன்சல்ட் பண்ணுவார். அவருக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம ஏடிஎம்கேக்கு எதிராக ஏதாவது பேசினா பிடிக்காது. அதுக்காக நான் பேசவும் மாட்டேன் அவர்கிட்ட. ஏன்னா அவருக்கு வந்து ஜெயலலிதா அவர்கள் என்னை கூப்பிட்டு கொடுத்த சீட்டு, நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க சார், பேசாமல் இருங்க, பாக்கி பேர் தொந்தரவுலாம் அடங்கிடும் அப்படின்னார். கடைசியில் அவருக்கே தெரிய தெரிஞ்சு போச்சு அதெல்லாம் அடங்காதுன்னு சொல்லி. அதனால் நல்ல நண்பர்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட ஒரு நாளைக்கு அஸ்வினை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். பண்ணும்போது என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால், இல்லை நான் ஆக்ட் பண்ண போகிறேன். நான் அஸ்வினிகிட்ட சொல்லிட்டேன், இப்பார் நீ ஒரு டிகிரி முடி, அப்புறம் தான் படத்தை பற்றி பேசணும், படிப்பு முக்கியம், ஆனால் ப்ரொஃபஷன் என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னா. அவன் விஸ்காம் சேர்ந்தான். அப்போ தான் இவர் டூ தௌசண்ட் ஃபைவ்ல இவர் சொல்கிறார், சார் பையன் படிப்பு முடிக்கட்டும், நான் எடுக்கிறேன் சார் முதல் படம் அப்படின்னார் பையனை வச்சு. சரி சார் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. எவ்வளோ பட்ஜெட் ஆகும்னு அப்படி கேஷுவலாக பேசும்போது கேட்டால், என்ன சார் மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி லேக்ஸ் ஒன் க்ரோர். அதெல்லாம் இல்லை சார் கொஞ்சம் பெரிய பட்ஜெட் எடு. சரி சார் ஒரு ஒன்றே கால் கோடி. நான் சொல்கிறது டூ தௌசண்ட் சிக்ஸில். ஓகே, இப்போல்லாம் ஒரு சீன் எடுக்கிறதுக்கு அவ்வளோ ரூபா ஆகுதுங்கிறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய இதை பொறுத்து இருக்கிறது. அது சரி சார் அப்படின்னு. அதன் பிறகு எல்லாம் வந்து அவன் டிகிரி பாஸ் பண்ணிட்டான். அன்றைக்கி ட்ராமாவுக்கு வந்தான், அங்கிள் நான் டிகிரி பாஸ் பண்ணிட்டேன்னா, அப்படியா ரொம்ப சந்தோஷப்பா, ஆல் the best, சரி சரி நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட என்னென்ன சொல்லலை. சொல்லாமல் இருந்துட்டு அடுத்த நாளைக்கு உட்லண்ட்ஸ் டிரைவின்னு வர சொன்னார். உட்லண்ட்ஸ் டிரைவின் அப்போ இருந்தது. அங்கே நேராக உட்லண்ட்ஸ் டிரைவின் போனால் போனேன். ஒரு ஒரு மஞ்சள் பை கொடுத்தார். என்ன சார் அது? என்ன இல்லை இதில் ஐம்பது லட்ச ரூபா இருக்குது, ஷூட்டிங் ஆரம்பிக்க, பேலன்ஸ் நான் தரேன், ஒரு ஒன்றே கால் ரூபா பட்ஜெட் வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டார். சார் என்ன சார் மூட்டையிலெல்லாம் பணம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் சரியாக வராது சார். நான் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், நீங்கள் ஒரு அக்கௌண்ட்லேருந்து அதில் பணம் போட்டுருங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும் சார். ஏன்னா நம்ம கொடுக்குறது பேமெண்ட்லாம் அஃபிஷியலாக செக்கு கொடுக்கணும், வவுச்சர் வாங்கணும், ஏன்னா படம் முடியும் போது இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வரக்கூடாது நமக்கு அப்படின்னா. சார் ரொம்ப நீங்கள் சரி விடுங்க, இது உங்கள் ஸ்டைல் அவ்வளோதான் அப்படின்ட்டார். அதுக்கு மேலே இன்னும் நம்மளை அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
சொல்லிவிட்டு அவர்கிட்ட ஒரு பழக்கம் என்னென்னா, எந்த ஃபாரின் போனால் கூட வெள்ளிக்கிழமை காலத்தில் வந்துடுவார். அங்கே நாலு மணிக்கு கிளம்பி கோயிலுக்கு போயிடுவார். மாங்காடு கோயிலோ கருமாரியம்மன் கோயிலோ அவர் போயிடுவார். அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் லைஃப். அப்புறம் எவ்வளோ பெரிய டூராக இருக்கட்டும், அமெரிக்கா போனால் கூட சின்னதாக ஒரு சின்ன சூட் கேஸ் இருக்குமே, ஜேம்ஸ் பாண்ட் சூட் கேஸ், அவ்வளோதான் எடுத்துப்பார். லக்கேஜ் வருது அது இது ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இது. அவருக்கு ஒரு பொண்ணு பையன் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு. ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. பொண்ணு லண்டனில் செட்டில் ஆகிட்டா, டான்ஸர், டான்ஸு டான்ஸும் கற்றுக்கிட்டு இருக்கும். நல்ல ப்ரொஃபஷன், ரெண்டு பேருமே நம்ம ப்ரொஃபஷன் நல்லா இருக்காங்க. அப்புறம் பணம் கொடுத்து பணத்தை ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணலான்னு பார்த்தா ஒரு நல்ல வேகம் அப்படின்னு ஒரு படத்தை டைட்டில் வச்சு என்னுடைய ட்ரூப்பில் முன்னாடி ஆக்ட் பண்ணிட்டு தான் உதயசங்கர். அப்புறம் அவன் வந்து விஜயகாந்தை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணான். அவன் வந்து D F A student, diploma in film அந்த அகாடமியில் அந்த இதில் படித்தவன். ஸோ நீ டைரக்ட் அவன் ரெண்டாவது படம் இதை டைரக்ட் பண்ணுறான்னு சொல்லி அவன் ராமாயி வயசுக்கு வந்து விட்டால ஹீரோவாக பண்ணவன். எங்கள் ட்ராமா ட்ரூப்லேயே நிறைய வருஷம் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தான். அவனும் தஞ்சாவூர். அவனை பண்ண சொன்னேன். ஓகேன்னு சொல்லி அந்த வேகம்ங்கிற படம், அந்த படத்துக்கு வந்து திரைக்கதை வசனம் வந்து ஜிகேயோடைய பையன் கோபிநாத் அறிமுகம், நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அசோசியேட் டைரக்டர் வந்து எல் கணபதி, அவனும் நம்மளுடைய drama troupe actor, dialogue writer, அதிர்ஷ்டக்காரன்லேயே work பண்ணவன், அதுலேருந்து ஒர்க் பண்ணவன். என்னுடைய டெலிவிஷன் தொடர் ஏவிஎம் இது வந்து கலாட்டா சிரிப்பு அவன் தான் டைரக்ட் பண்ணான். ஸோ அவனையும் அசோசியேட் டைரக்டர் அந்த மாதிரி போய் இந்த படத்தில் வந்து மியூசிக் வந்து ராஜேஷ் வைத்யாவை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணினோம். ஆக்சுவலாக ராஜேஷ் வைத்யா வந்து என் ஒய்ஃபோடைய கசின், அத்தை பையன் ராஜேஷ் வைத்யா. ஸோ ராஜேஷ் வைத்யாவும் அஸ்வினும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. ராஜேஷ் வைத்யா தான் அறிமுகம் இந்த படத்தில். அப்புறம் கங்கை அமரன் பாடல்கள், அப்புறம் பேரரசு பாடல், இதெல்லாம் இருந்தது. இதில் ஹீரோ அஸ்வின், ஹீரோயின் வந்து அர்ச்சனா, அப்புறம் ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட்டு ஆக்ஷன் பிரகாஷ், அவர் ஆக்ட் அதே இதில் வந்து ஒரு வில்லன் ரோல். அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர், ஸ்ரீதரும் இந்த படத்தில் ஒரு ஒரு மெயின் வில்லன் ரோல். அப்புறம் ஸ்ரீமன், வேணு அரவிந்த், எல்லாத்தையும் தாண்டி கெஸ்ட் ரோலில் நம்ம பிரபு, குஷ்பு ரெண்டு பேரும் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருடங்கள் கழிச்சு பிரபுவும் குஷ்புவும் சேர்ந்து நடிக்கிற படம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. ஒரே ஒரு ஷார்ட்டில் தான் நேருக்கு நேர் பார்த்துட்டு அப்படி போயிடுவாங்க. அதுதான் ஆக்சுவலாக குஷ்புக்கு மலேசியாவில் ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங்கும், சென்னையில் ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங்கும், அது பேட்ச் ஒர்க்கு சென்னையில் பண்ணோம் முழுக்க. அதுக்கு உண்டான ரூமுக்குள்ளே நடக்கிறதெல்லாம் சென்னையில் இங்கே பண்ணினோம், ஏவிஎம்மில் தான் பண்ணோம்.
மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி அதே மாதிரி ஜன்னல் அது இது அதெல்லாம் வச்சு கரெக்டாக பண்ணி நல்ல பெரிய நல்ல போக வேண்டிய படம். அது அந்த சமயத்தில் ஒரு நம்ம புதுசாக வந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதில் கொடுத்ததில் அவங்க சரியான தியேட்டர்ஸ் கிடைக்கல. ஆஸ் யூஷுவல் என்ன நீங்கள் படம் எடுத்தாலும் அந்த தியேட்டர் சரியாக ரிலீஸ் ஆகலைன்னா பெருசாக போக வாய்ப்பில்லாத போயிடும். சாய் பிரமிட் சாய் மீரா அவங்க தான் ஆரம்பித்து நிறையா இது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதில் தான் கொடுத்து பண்ணின படம். ஃபாரின்லலாம் வந்தது எல்லாம் போச்சு. பட் நல்ல அது எழுபது பர்சன்ட் மலேசியாலேயே ஷூட் பண்ண ஒரு படம். இல்லை நான் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி நானும் பண்ணியிருப்பேன். நானும் கணபதியும் சேர்ந்து பண்ணியிருப்போம். நான் எஸ்வி சேகராகவே அதில் ஆக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என் டாட்டர் அனுராதா சேகர் அவள் வந்து அவர் ரெண்டு சாங் பாடியிருக்கா இதில். இது ஒரு தயாரிப்பு வந்து எஸ்வி சேகர், உமா மகேஸ்வரி. இது ஒரு குடும்ப படம். அதாவது குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து. ஆக்சுவலாக தயாரிப்பாளர் குமரவேல். ஆனால் என் பேரே வரக்கூடாது, நீங்கள் பண்ணுங்க சார், அப்படிலாம் உங்களுக்கு கெட்ட பேர் வராதுன்னு சொல்கிறேன். அதெல்லாம் வேணாம், நான் உங்களுக்காக உங்கள் பையனுக்காக எடுக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் யாரு கிடைப்பாங்க சொல்லுங்கள். அந்த படம் டெலிவிஷன் ரைட்ஸ் சன் டிவி போன உடனே மொத்த படத்தையும் கொண்டு போய் கொடுத்தேன் அவர்கிட்ட. எதுக்குன்னா நம்மளை வச்சு ஒருத்தர் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு பைசா கூட நஷ்டம் அடையக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு இன்னும் நிறைய வெல்விஷர்ஸ் இருக்காங்க. என்னை பார்க்காதவங்க என்னை எப்படி வேணால் பேசுவாங்க. இப்போ ராஜேஷ் வைத்யாவே இந்த படத்துக்கு தான் மியூசிக் அறிமுகம். ஆனால் இப்போ சமீபத்தில் ஷார்ட் பூட் த்ரீன்னு ஒரு படம், அந்த படத்துடைய தயாரிப்பாளர் நான் ராஜேஷ் வைத்யாவை அறிமுகம் பண்ணுகிறேன் அப்படின்னு அவர் அறிமுகம்னு போடுறார். ஏன் ராஜேஷ் வைத்யா யாராவது மறந்து போயிட்டாங்களா? இன்ஃபேக்ட் இந்த படத்துக்கு அப்புறம் ராஜேஷ் வைத்யா ரொம்ப பிரபலமாகி உலகம் முழுக்க சுற்றக்கூடிய ஒரு வீணை ஆர்டிஸ்ட். அதனால் அதில் என்ன கிளைம் பண்ணி சரி அவங்க கூட கேட்டாங்க, என்னப்பா அது உன் படத்தில் எவ்வளோ படத்தில் ஒருத்தரைய திருப்பி திருப்பி அறிமுகப்படுத்துவாங்கன்னா, சில கட்டடங்களுக்கு ஒரே சமயத்தில் அஞ்சு ஆறு முறை பூமி பூஜை போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணுறாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டேன். நான் போய் இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்லணும், அவசியமே இல்லை. அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு முயற்சி. பிரேம்ஜி இதில் வந்து ஒரு பாட்டு பாடி ஒரு பார்ட்டிசிபே ரேப் மாதிரி ஒரு சாங், முக்கியமான பேக்ரவுண்ட் சாங் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எல்லாமே ஒரு நல்ல பயங்கர பார்ட்டிசிபேஷன். நான் இதில் அறிமுகப்படுத்தின நடிகர்கள்னால் ஜீவா, லொள்ளு சபா மனோகர், அந்த மாதிரி இதில் பண்ண மயில்சாமிக்கு இதில் ரொம்ப நல்ல ஒரு ரோல் மயில்சாமிக்கு. எல்லாரும் இருபத்தஞ்சி நாள் ஷூட்டிங் மலேசியா மலேசியாவில் ஷூட்டிங் முடிஞ்சு கிளம்பும்போது அங்கே எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு டிவிடி வாங்கி, டிவிடி பிளேயர் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணேன். இல்லை இல்லை சார், எல்லாம் பேமெண்ட்லாம் கொடுத்துட்டீங்களே சார், எல்லோரும் மெட்ராஸில் வந்து தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
நான் எல்லா பேமெண்ட்டையும், ஏன்னா மலேசியாவில் இருபத்தஞ்சி நாள் இருந்திருக்காங்க, ஊருக்கு போச்சு, அவங்க ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு போகணுன்னு ஆசைப்பட மாட்டாங்களா? இந்தா உன் பேமெண்ட், எல்லாருக்கும் பேமெண்ட், எல்லா டெக்னீஷியனுக்கும். இதைத்தான் ஸ்டில்ஸ் ரவி, யோ இது மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்கப்பா, நீ ஏன் பண்ணுற? பண்ணால் என்னப்பா என்ன இருக்குது, எல்லாம் அக்கௌண்ட்டில் தான் பண்ணுறேன். என்னுடைய சிட்டி பேங்க் கிரெடிட் கார்டில் பத்து லட்சம் உண்டு. கரெக்டாக அங்கே ஒம்பதரை லட்சம் ரூபா அங்கே நான் செலவு பண்ணோன்னே என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னே திருப்பி என் பேங்க்லேருந்து திருப்பி டென் லேக்ஸு அந்த சிட்டி பேங்க் கட்டிடுவாங்க. கட்டினோன்னு மறுபடியும் டென் லேக்ஸ் கிரெடிட் ஆகிடும். ஸோ இங்கே கட்ட கட்ட அங்கே செலவழிச்சு அங்கே எல்லாருக்குமே அஃபிஷியலாகவே பணம் கொடுத்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதற்காக சொல்கிறேன்னா, நம்ம எதை செய்தாலும் ஹானஸ்ட்டாக செய்யணும். அது வந்து யாருமே அந்த படத்தை பார்த்துட்டு ஐய என்ன படம் அப்படின்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு த்ரில்லர், ஒரு யாருன்னு தெரியாத ஒரு இதில் டெலிஃபோனில் கனெக்ட் ஆகிடும் ஒரு செல் நம்பர், அவங்கள காப்பாற்றுற முயற்சி. நீங்கள் பாருங்கள், சன் நெக்ஸ்டில் இருக்குது, பார்த்தா தெரியும். ஸோ இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஒரு படத்தை எந்த விதமான கெட்ட பேரும் இல்லாமல் யாரெல்லாம் நம்மளை நம்பினாங்களோ அவங்கள சீட், ஒரு பைசா கூட சீட் பண்ணாமல் எடுக்கப்பட்ட படம் வேகம். ஓகேயா? ஜோக்ஸ் பார்க்கலாமா? அந்த டாக்டர் ரொம்ப நல்லவராமே. ஆமாம், நோய் முத்தி போச்சுன்னா வேற நல்ல டாக்டரை கூப்பிட்டு காமிக்க சொல்லிடுவார். அஜித், திரும்பவும் கனமழை வரும் போல இருக்கு, அதனால இவங்கெல்லாம் இந்த இடத்த விட்டு வேற ஏதாச்சும் காலியா இருக்கிற இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. அப்படின்னா காலியா இருக்கிற இடம்னா நம்ம கட்சி ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடலாமா தலைவரே? நான் வீராணம் சரவணம், ஓ வீரணம் சரவணம், வெள்ளம்னு வீராணம்னு படிச்சிட்டேன். ம் தலைவர் காரியக்காரன்னு எதை வச்சு சொல்ற? மழைக்காலத்துல வேளச்சேரி பிரிட்ஜ் மீது கார் பார்க்கிங் கான்ட்ராக்ட் விட போறாராமே. பா சோமசுந்தரம், சூப்பர். ம் எங்கள் ஆட்சியில் மழை பெய்யும் போது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தெடுத்த நடவடிக்கையால் நீர்மட்டம் உயர்ந்துதான் இந்த வெள்ளம் ஏற்பட்டதே தவிர வடிகால் திட்டத்தின் தோல்வியால் அல்ல என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எதிர்க்கட்சிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மாணிக்கம், சூப்பரா இருக்கு. இதெல்லாம் வந்து ஜோக்ஸ், யாரோ சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்தெல்லாம் நான் படிக்கல. ஓகேயா? அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் மடத்தில் உட்காந்துருக்கார். பூஜை முடிஞ்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு தரிசனம் கொடுத்துட்டு இருக்கும்போது வரிசையாக வராங்க. அதில் ஒரு ஒரு அம்மா, ஒரு பொண்ணு, அவங்க தான் புதுசாக வராங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையும் பிரமிப்பாக பார்க்குறாங்க. அந்த கூட்டம், ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, அங்கே இருக்கிற டிசிப்ளின், அதை பார்த்தா அது ஏதோ ஃபஸ்ட் டைம் மாதிரியே இருக்குது. அந்த க்யூவில் வந்துட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பெரியவா அது மாதிரி பெரியவா எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும் அப்படிலாம் சொன்னோடனே வேணும்னா பண்ணலாமான்னா இல்லை வேண்டாங்கிறது பெரியவா இதெல்லாம் சரி. இப்போ நேரம் மகான் கிட்ட வந்துட்டா, மகான் கிட்ட வந்து பார்க்குறார் மகான், என்ன எதையோ கேட்கலாமா வேணாமாங்கிற மாதிரி நிற்கிறீங்க, என்ன ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது விவாதமா அப்படின்னு ஒன்று ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா நம்ம க்யூவில் எங்கேயோ பேசின்னு வருது, இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்குன்னு. ஆமாம் சாமி, எங்கள் வீட்டில் கொல்லமட்டில் ஒரு பெரிய புளிய மரம் இருக்குது தோட்டத்தில். ஆனால் அது வந்து அப்படி செழிப்பாக வளர்ந்துருக்கு. ஆனால் ஒரு காய் கூட காய்க்கவே இல்லை, என்னன்னே தெரியல, ஒரு சின்ன பிஞ்சு கூட இல்லை. ஓ, எத்தனையோ பேருக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை கஷ்டம் என்னமோ வர, உங்களுக்கு புளிய மரம் காய்க்கலைங்கிற பிரச்சனை இல்லையா? ஓ சரி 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 ம் அப்படின்னோடனே சரி திரும்பலான்னு பார்த்தா அப்படிங்கிற ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, புளிய மரத்து பிசாசுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா கேள்விப்பட்டிருக்கோம் பெரியவா. நிறைவேறாத ஆசையோட யாராவது செத்து போயிட்டா அந்த புளிய மரத்தில் போய் பிசாசாக உட்காந்துருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு அந்த லேடி தயங்கிக்கிட்டே சொல்லும்பொழுது, அதே விஷயந்தான் உன் குடும்பத்தில் நடந்திருக்கு. உன்னோட மாமனார் வகையில் யாருக்காவது துர்மரணம் ஆயிருக்கா? ஆயிருக்கு இல்லையா அப்படிங்கிறார். ஆமாம் பெரியவா, என்னுடைய மாமனாருடைய முதல் சம்சாரம் குடும்ப பிரச்சனையால் அங்கே இருக்கிற பின்னாடி இருக்கிற கிணத்துல குதித்து தற்கொலை பண்ணிட்டாங்க. ஓ, எல்லாருக்கும் ஆச்சரியம், ஏதோ யாரோ புதுசாக வந்திருக்காங்க, அவங்க குடும்ப விவகாரம் பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கு, அது இவங்களுக்கு ஆச்சரியம், இது என்ன ஆச்சரியம் பெரியவாளுக்கு தெரிகிறது. உடனே அந்த ஆத்மா தான் சாந்தி அடைய முடியாமல் அந்த புளிய மரத்தில் இருக்குது. நீ முதல்ல ஒரு நல்ல புரோகிதராக பார்த்து அந்த ஆத்மாவுக்கு உண்டான ஒரு சாந்தி பரிகாரத்தை பண்ண சொல்லு, அதுக்கப்புறம் புளிய மரம் காய்க்கும் ஆ அப்படின்னோடனே பண்ணுங்க. பிரசாதம் கொடுத்தார். பிரசாதத்தை வாங்கிட்டு அவங்க போயிட்டு அந்த குங்குமத்தை நான்லாம் இட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த புளிய மரத்துக்கிட்டையும் கொஞ்சம் போட்டுட்டு அந்த புரோகிதரை கூப்பிட்டு பண்ண சொன்னாங்க. சொல்லி முடித்து அது அதுக்கு அதுக்கு பிறகு பார்த்தா காயான காய்னா கிளையெல்லாம் கீழே இறங்குற அளவுக்கு காய் காய்ச்சுது. அதையும் கண்ணீரோடு வந்து பெரியவா கிட்ட சொல்லி, பெரியவா நாங்கள் இது எதிர்பார்க்கவே இல்லை பெரியவா அப்படின்னாங்க. அதுதான் மகா பெரியவர். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.